mkstalin அவர்கள் முதல்வர்கள் இன்றைக்கு சிலையை திறந்திருக்கிறார்கள். இது ஒரு பதினாலு வருஷ வருஷ தவம். இந்த பதினாலு வருஷ தவம் இன்னைக்கு எங்களுக்கு பூர்த்தியாயிருக்குது. திருச்சி மாநகரிலே இப்பேற்பட்ட ஒரு விழாவிலே எங்களது திருப்பூர் மாவட்டத்திலிருந்து நாங்கள் எல்லாம் கலந்திருக்கிறோம். அதே போல பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் இங்கே வந்திருந்து திரளாக வந்திருக்கக்கூடிய அனைத்து சிவாஜி ரசிகர்களும் இங்கே கலந்திருக்கிறார்கள். அதே போல தளபதி ராம்குமார், கிளை திலகம் prabhu, எங்களது எங்களுக்கு வந்து இந்த ஃபீலிங் ஒன்றும் மறக்க முடியாத ஒரு ஃபீலிங்கு. இந்த சத்துருக்கன் திருப்பூர் மாவட்ட சிவாஜி மன்றம் இது வந்து எங்களுக்கு
தமிழக முதல்வர்கள் இன்று சிலை திறக்கப்பட்டுள்ளது. மிகவும் மிகவும் நல்ல ஒரு விழா. இந்த விழா சிறப்படைய வாழ்த்துகிறோம். நாங்கள் கர்நாடக மாநிலத்திலிருந்து இந்த சிலை திறப்பு காண வந்திருக்கின்றோம். மிக்க மகிழ்ச்சி. மிகவும் அற்புதமான ஒரு நிகழ்ச்சி.
உங்க பேர் என்ன?
நாராயணன், பெங்களூர்.
திருச்சி மேரிஸ் குரூப் சிவாஜி பக்தர்கள்ல இருந்து பேசுறோம். ஆனா நாங்க பதினாலு வருஷமா இந்த சிலை அமையலன்னு அவ்வளவு ஏங்கிட்டு இருந்தோம். எங்களோட பாசமிகு அமைச்சர் கே நேரு வந்து நாங்க கேட்டதெல்லாம் அருமையா செஞ்சு கொடுத்து ரெண்டே நாள்ல அவ்வளவு அருமையா எங்களுக்கு சிலை அமைச்சு கொடுத்துருக்காரு. இந்த நன்றி கடன் நாங்க என்னைக்குமே மறக்க மாட்டோம். அவருக்கு விசுவாசமா இருப்போம். நாங்க எங்களுக்கு பாசமா செஞ்சு கொடுத்து ஒரு சிவாஜி ரசிகர் மாதிரி நாங்க கேட்டதெல்லாம் செஞ்சு கொடுத்தாரு. பதினாலு வருஷம் ஏங்கி கிடந்தோம். அந்த சிலையை இன்னைக்கு திறந்து நாங்க எவ்வளவு பூரிப்புல இருக்கோம். எங்க மகிழ்ச்சிக்கு ஒரு அளவே இல்லை.
சிலை திருச்சி ஒரு சிலை. ஆனால் மதுரை நடிகர் திலகம் டாக்டருடைய kalaigner ஸ்டாலினுடைய ஒரு கலை. கலை இருந்தால் நடிகர் திலகம் சிலை இருக்கும். நடிகர் திலகம் சிவாஜி உள்ளங்கள் என்றுமே அன்பு இருப்பார்கள். எல் கே சிவாஜி ரமேஷ், தெற்கு தொகுதி சிவாஜி மன்றம், டாக்டர் சிவாஜி வாழ்.
கர்நாடக மாநிலத்திலிருந்து சிவாஜி மற்றும் prabhu அறக்கட்டளையிலிருந்து வந்திருக்கிறோம் நாங்கள் பெங்களூர்லேருந்து. இந்த இந்த நிகழ்ச்சிக்கு ரொம்ப நன்றி அண்ணன் ஸ்டாலின் அண்ணனுக்கு, சிஎம் அண்ணனுக்கு, prabhu அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. பதினாலு வருஷம் இல்லாத சிலையை இன்னைக்கு உருவாக்கிட்டாங்க, ரொம்ப நன்றி. பெங்களூர்லேருந்து ஸ்ரீதர் prabhu பேசுறேன்.
என் பேர் பூமி. நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கோம். இங்கே திருச்சியில் வந்து அவர் சிறப்பு திறப்பு விழா சிவாஜியோடைய இது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்போ எப்போன்னு நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் இந்த நாள் அவங்க சிறப்பாக வந்து சிலையை ஓப்பனாக பண்ணியிருக்கிறதுனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நாங்களும் வந்து இதில் என்ஜாய் பண்ணோம், டான்ஸ் ஆடி அவங்களுக்கு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். இதில் வந்து எங்களுக்கு ரொம்ப அதிகமாக சந்தோஷமாக இருந்தது.
தமிழ்ச்செல்வி, நான் திருச்சி தான், மகளிர் அணியில இருக்கேன். பதினாலு வருஷமா நம்ம சிவாஜி சார் சிலை சிலை எப்ப திறப்பாங்க அப்படின்னு ரொம்ப நாங்க காத்திருந்தோம். ரொம்ப எக்ஸைட்டா இருந்துச்சு. இன்னைக்கு அவ்வளவு சந்தோஷம். அவ்வளோ ரசிகர்கள்லாம் ஆடி பாடி மகிழ்ச்சி கொண்டாட்டம் பார்க்கும்போது தரையிலே கால் நிக்கல, அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. இது வந்து ரொம்ப கிஃப்ட்னு தான் சொல்லணும். ரசிகர்களுக்கு ரொம்ப ஒரு வரப்பிரசாதம். ரொம்ப சந்தோஷம். Thank you.
ரொம்ப நன்றி.
என்னுடைய பெயர் we are Veerasamy. Dindigul மாவட்டம் நிலக்கோட்டையை சேர்ந்தவன். நான் பாரம்பரிய காங்கிரஸ் குடும்பத்தை சேர்ந்தவன். அதே நேரத்தில் சிவாஜியின் உயிர் பிள்ளை நான். ஆனால் அண்ணன் என்று சொல்வேன். ஆனால் இன்றைய காலகட்டத்திற்கு உயிர் பிள்ளை. அவர் தமிழ்நாட்டின் கிடைக்கக்கூடிய ஒரு வரப்பிரசாதம். அப்படிப்பட்ட ஒரு தெய்வ மகன், ஒரு தெய்வ பிறவி, மனித குலத்தையே உணரச் செய்யக்கூடிய ஒரு பெரிய மகா ஜீவன். இந்த மகா ஜீவன் என்பது ஆயிரங்காலத்து பயிர் என்று சொல்வார்கள். இந்த ஒரு ஜீவன் வந்து ஆயிரம் காலத்துக்கு ஒரு முறை தான் நடக்கும். அதே போல் அவர் ஆயிரம் காலத்தில் பயிர். அப்பேற்பட்ட பயிரை நாம் தமிழ்நாட்டில் உணர்ந்தால் அவருக்கு செய்யும் நன்றி. இதில் எந்த ஒரு வேறுபாடு இல்லாமல் செய்கின்றோமோ அப்பொழுதுதான் தமிழ்நாடு உண்மையாக அவருக்கு நன்றியை செலுத்தும். இதை யாவரும் உணர வேண்டும். இந்த உணர்வு இல்லை என்றால் மனச்சாட்சியே இல்லாதவன். இதில் சிவாஜி என்பவர் மனித குலத்தின் பாவங்களை நம் மண் நம் கண் முன்னே கொண்டு கூடிய ஒரு ஜீவன். உலகத்தில் எந்த நடிகனும் அந்த மாதிரி ஒரு சகாதத்தை உருக்க, அதாவது உருப்படியாக செய்ய முடியாது. அந்த பாவனையை தத்ரூபமாக உத்வேகமாக அப்படி சாட்சாத் அப்படியே நேரே சொல்ற மாதிரி அவருடைய ஒவ்வொரு காட்சியும் ஒவ்வொரு பிம்பம் நம் கண் முன்னே தோன்ற செய்வார். நீங்க வேணும்னா அவருக்கு முன்னாடியே நிற்கலாம், அவரே உங்களை பார்ப்பார். அதுதான் மனித குல பாவ பிம்பம். இந்த பிம்பத்தை நாம் தமிழ்நாட்டில் பிறந்திருக்காரே, நாமெல்லாம் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். இதில் வெளிநாட்டுக்காரெல்லாம் நினைக்கிறான், என்னடா நம்மால் இப்படி இல்லைன்னு. ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம்? அது நினைக்கிறது இல்லை. அக்கறைக்கு இக்கிற பச்சை நம்ம லேசாக நினைக்கிறோம். ஆனால் நாம் லேசாக நினைக்கவில்லை. ஆனால் நினைக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கப்பட்டது. அந்த சூழ்நிலையை உருவாக்கிய உருவாக்கப்பட்டதை நம்மை போன்ற உண்மையாக அவரை நேசிக்கக்கூடிய நண்பர்கள் அதை என்ன செய்ய வேண்டுமோ அதை வழியை ஒரு முகமாக, ஒரு நினைப்பாக, ஒரே முனைப்பாக செய்வீர்களேயானால் சிவாஜி தான் தமிழ்நாடு, தமிழ்நாடு தான் சிவாஜி என்பதை ஆக்கப்பூர்வமாக சொல்லிக் கொள்கின்றேன். இதில் எந்த மாற்றம் கிடையாது. ஒவ்வொரு வீட்டிலும் அவர் உண்டு. எந்த வீட்டிலும் இல்லை என்று சொல்ல சொல்லுங்கள், இந்த நான் அந்த காதை அறுத்துக்கிறேன். ஒவ்வொரு வீட்டிலையும் உண்டு, அதில் எந்த மாற்றமே கிடையாது. ஆனால் அதை மறைக்கப்பட்டுள்ளது. அதாவது சூது கவ்வும், ஆனால் சூது கவ்வினாலும் உண்மை உண்மைதான். உண்மை மெதுவாகத்தான் போகும், ஆனால் நிலையாக நிற்கும். பொய் வேகமாக போகும், ஆனால் எங்கே எங்கே நிற்கிறது என்று யாருக்கும் தெரியாது. அது காலம் பதில் சொல்லும். அண்ணன் சிவாஜி அவர்களுக்கு காலம் காத்திருக்கிறது, நிச்சயமாக காத்திருக்கிறது என்பதை உறுதியாக சொல்லிக் கொள்கிறேன். ஏனென்றால் அவர் ஒவ்வொரு மனிதனும் இருக்கிறார், மனசுலையும் இருக்கார், வீட்டில். அதில் எந்த மாற்றம் கிடையாது. நம்ம செய்ய வேண்டிய கடமை அதுதான். நீ நான் என்ன செய்யணுமோ அதை செஞ்சீங்கன்னா அது நிச்சயமாக அவரை வந்து நாம் உச்சத்துக்கு அதாவது குன்றின் மேல் விளக்காக ஏற்றி வைக்கலாம். நான் இன்றைய பேனரை படித்து பாருங்கள். ஒவ்வொருத்தரும் அவருடைய தத்துவமாக அவருடைய அதாவது அவருடைய திறமையவே கொண்டு வந்திருக்கேன். அடுத்து இன்னொன்று, அவருடைய இறந்த நாள் அன்று இருபத்தொன்று ஏழுக்கு அவருடைய சரித்திரத்தை, அவருடைய நிகழ்வுகளை, அவருக்கு என்ன நேர்ந்தது, என்ன நேரப்பட்டது, அதையெல்லாம் அவருடைய படத்தின் மூலமாக, பட பேரின் மூலமாக நான் எழுதி வைத்திருக்கின்றேன். அதை ஜூலை இருபத்தொன்னில் ஒரு நிலையிலே விளக்க ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறேன். அதை ஜூலை இருபத்தொன்னில் நிறைவேற்றுவேன். அதற்கு உங்கள் அன்பார்ந்த ரசிகர்கள், தமிழ்நாட்டு ரசிகர்கள் எனக்கு ஆசியும் ஆசி கூறுங்கள். ஆசி கூறினா தான் எனக்கு தெம்பு. நீங்கள் எந்த அளவுக்கு ஆசி கூறுகிறீர்களோ அந்த அளவுக்கு தெம்பு. என்னை பொறுத்தவரை நான் உண்மையாக இருக்கின்றேன், உண்மையைத்தான் சொல்வேன். ஆகவே அந்த தைரியத்தில் தான் உங்களிடம் இந்த யதார்த்த நிலையிலே இந்த வழியிலே இன்னைக்கு பேட்டி அளிக்கிறார். இதுதான் கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம். இது யாருக்கு கிடைக்கும்? அந்த அண்ணன் சிவாஜிக்கு தான். எனக்கு என்னை கூப்பிடுகிறார் கிடையாது, சிவாஜிக்காண்டு கூப்பிட்டு பேசுகிறார்கள். அந்த சிவாஜி இங்கே தான் இருக்கின்றார். சிவாஜி இங்கு தான் வாழ்கிறார். அவர் இருந்தும் இருக்கின்றார், சாகாமலும் இருக்கின்றார். உங்கள் நினைவில், என் நினைவில், தமிழ்நாட்டில் அத்தனை வீட்டு நினைவுகளிலும் அவர் அதாவது நடித்து கொண்டே இருக்கிறார். ஒவ்வொரு வீட்டிலும் அவர் நடிப்பை எக்காலத்திலும் குறைக்கவே முடியாது, குறைக்கவே முடியாது. அவர் வாழ்க. அவரை சேர்ந்த நம் மனிதர்கள், மனித குல பாவங்கள் வாழ்க. இந்த பாவங்கள் அவர் முன்னே வந்தது, அவர் முன்னே வந்த பாவங்கள் நம் முன்னே வந்தது. அன்புடனும் பணிவுடனும் கேட்டுக்கொள்கிறேன். இதை எனக்கு வாய்ப்பு அளித்த only Sivaji group channel, Tirunelveli, Tirunelveli. Okay,
கிட்டத்தட்ட வந்து பதினாலு வருஷம் கழிச்சு இப்போ ஓப்பன் பண்ணியிருக்காங்க சிலை.
ஆமாம் ஆமாம்
இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சார். இதுக்கு காலம், இது காலம் வந்து வேஷம் போடுது, காலம் வேஷம் போடுது, அவ்வளோதான். காலம் வேஷம் போடுகிறது, இதை புரிஞ்சுங்க. காலம் வேஷம் போடுகிறது. இதுல தப்போ குறையோ என்பதை காட்டிலும் காலம் வேஷம் போடுகிறது. இன்னொன்று, அவர் இந்த ரூபத்தில், நமது ரூபத்தில் அவர் நடித்துக் கொண்டே இருக்கிறார். அது வெறும் சிலை இல்லை, உயிர் சிலை. வண்ண வண்ண ஓவியத்தில் வைரத்தில் சிற்பி செதுக்காத பொன் உயிர் சிலை. அதெல்லாம் தான் அவர் நடித்து நம்ம ரூபத்தில் நம்ம விளையாடுகின்ற, அதாவது நம்முடைய கருத்துக்களில் விளையாடுன்றதுல அவர் நடிக்கிறார். இன்று வரை நடித்து விட்டார். இப்போ நடித்து கொண்டு இன்றைக்கு திருச்சியிலே ஒரு காந்தி மகான் பக்கத்திலே இருக்கிறார். மெட்ராஸிலே காந்தி சிலைக்கு எடுத்த அதே சிலை இன்று காந்தி பக்கத்திலே இருக்கிறது. அதுதான் அங்கே அண்ணன் நிற்கிறார். அண்ணன் ஒரு யதார்த்தவாதி அன்பர்களே, இது எல்லோருக்கும் தெரியும். நான் தான் புதுசாக சொல்றது கிடையாது. அவர் பழைய வைத்த அத்தனை பேருக்கும் தெரியும். அந்த யதார்த்த ஜீவனுக்கு இன்று மரியாதை தெரிய வைத்திருக்கிறது, அவ்வளவுதான். அவர் மரியாதை எப்பவும் உண்டு, அதை யாராலும் மாற்ற முடியாது. இன்னைக்கு ஒரு சிறிய பிள்ளையார் சொல்லி போட்டிருக்கு. ஏன்னா திரும்பி பார்க்க, அவரை திரும்பி பார்க்க இன்று பிள்ளையார் சொல்லி போட்டிருக்கிறது. ஆகவே இனி அவரை திரும்பி பார்க்க வேண்டும். தமிழ்நாடு திரும்பி பார்க்கும், உறுதியாக பார்க்கும் பார்க்கும் என்று உறுதியாக கூறுகிறேன்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.